الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه والناس أجمعين. فقد قال الله تعالى في القرآن الكريم: يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அல்லாஹ் சில நாட்களையும் சில இரவுகளையும் சில மாதங்களையும் சிலதை விட இன்னும் சிலதை சிறப்பித்து வைத்திருக்கிறான். இவை அவனது அனைத்து ஞானத்தின் அடிப்படையிலாகும். அந்த ஞானத்தில் மாதங்களுக்கு மத்தியிலே அல்லாஹ் நான்கு மாதங்களை சிறப்பித்து வைத்துள்ளான். இதை பற்றி அல்லாஹ் தனது திருமறையில் ஒன்பதாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் கூறுகிறான்: இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த். வானங்களையும் பூமியையும் படைத்த நாளிலிருந்து அல்லாஹ்வின் பதிவேட்டில் உள்ளவாறு நிச்சயமாக மாதங்களின் எண்ணிக்கை அல்லாஹ்விடத்திலே பன்னிரண்டு மாதங்களாகும். ஃபீஹா அர்பஅத்து ஹுருமுன், அவற்றில் நான்கு மாதங்கள் புனிதமானவையாகும். ذَلِكَ الدِّينُ الْقَيِّمُ فَلَا تَظْلِمُوا ஃபீஹின்ன அன்ஃபுசிக்கும். அதுதான் நேரான மார்க்கமாகும். ஆகவே அவற்றில் உங்களுக்கு நீங்களே அநீதம் இழைத்துக் கொள்ளாதீர்கள். அப்போ அல்லாஹ் இந்த இடத்துல நான்கு மாதங்களை புனிதமாக்கி இருக்கிறான். இந்த நான்கு மாதங்கள் எவை என்று பார்த்தால், அதில் தொடர்ந்து வரக்கூடிய மூன்று மாதமாகிய துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம் மற்றும் ரஜபு மாதமாகும். இந்த ரஜப் மாதம் என்பது இஸ்லாமிய மார்க்க இஸ்லாமிய மாதத்தின் அடிப்படையில் ஏழாவது மாதமாக இருக்கிறது. இன்னும் இதை பற்றி அபூபக்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி ஹஜ்ஜியில் உரை நிகழ்த்தினார்கள். அப்போ ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அல்லாஹ் வானத்தையும் பூமியையும் படைத்த நாளில் இருந்த நிலைக்கு காலம் மாறிவிட்டது. ஓராண்டு என்பது பனிரெண்டு மாதங்களாகும். அதில் நான்கு புனித அதில் நான்கு புனித மாதங்களாகும். அதில் மூன்று மாதங்கள் தொடர்ந்து வரக்கூடியவையும் ஆகும். அந்த மூன்று மாதங்கள் துல் துல்காதா, துல்ஹஜ் மற்றும் முஹர்ரம். இன்னும் ஜமாதுல் ஆஹிருக்கும் ஷாபானுக்கும் மத்தியில் உள்ள மாதமான ரஜப் மாதமும் அப்படின்ட்டு ரசூல்லா வந்து இறுதி ஹஜ் உரையில சொல்கிறாங்க. இது புகாரியில் நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது.
அப்போ அல்லாஹ் இந்த வானத்தையும் பூமியையும் படைத்த நாளிலே பன்னிரெண்டு மாதங்கள் அப்படின்ட்டு முடிவெடுத்துட்டான். அப்போ இதில் நான்கு மாதங்களை சிறப்பித்து வச்சிருக்கான். இதில் ஒரு மாதம்தான் ரஜப் மாதம். இந்த மாதத்தில் அதிகமான மக்கள் வந்து தே பிதாத்தான விஷயங்களை செய்யக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. இன்னும் சில அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரஜப் மாதத்தில் நிகழக்கூடிய பாவங்கள் ஒரு பெரிய விஷயமாக கருதப்படுது. ஏன்னா அது புனித மாதத்தில் ஒன்றாக இருக்கிறனால அந்த மாதத்தில் செய்யக்கூடிய பாவங்கள் வந்து பெரிய விஷயமா கருதப்படுது. இன்னும் அதே போல இந்த மாதத்தில் மனிதனால் நிகழக்கூடிய அநியாயமும் மிகப்பெரிய விஷயமாக கருதப்படுது. அப்போ அதனை மனிதன் தனக்குத்தானே செய்து கொண்ட அநியாயமாகவும் இருக்கலாம், அல்லது பிறருக்கு செய்து கொண்ட அநியாயமாகவும் இருக்கலாம். எனவே இந்த நான்கு புனிதமிக்க மாதத்துல அநீதி இழைப்பதை, அதாவது மற்ற மாதங்களில் அநீதி இழைப்பதை விட இந்த நான்கு மாதங்களில் அநீதி இழைப்பது அப்படிங்கிறது மிக பெரும் குற்றமாக இருக்கிறது. இந்த ரஜப் மாதத்திற்கு கண்ணியப்படுத்தப்பட்டது அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. ஏன்னா ஜாஹிலியா காலத்தில் உள்ள மக்கள் வந்து இந்த மாதத்தை அதிகமாக கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தாங்க. அதனால இந்த மாதத்திற்கு ரஜப் அப்படின்ற பெயரும் வந்திருக்கு. இன்னும் இந்த ரஜப் மாதத்துல ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரத்யேகமான அமல் இருக்கிறது அப்படின்னு சொன்னோம்னா அப்படி கிடையவே செய்யாது. அல்லாஹ் இந்த மாதத்தை புனிதமாக்கியிருக்கானே தவிர எந்த ஒரு குறிப்பிட்ட அமலும் செய்யணும் அப்படின்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கட்டளை இடலை. அதே போன்று அல் ஹாஃபில் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் கூறுகிறார்கள், ரஜப் மாதத்தின் சிறப்பு சம்பந்தமாகவோ அல்லது அம்மாதத்தில் நோன்பு நோற்பது சம்பந்தமாகவோ அல்லது அம்மாத அம்மாதத்தில் குறிப்பிட்ட நாளில் நோன்பு நோற்பது சம்பந்தமாகவோ அல்லது இரவில் நின்று வணங்குவது சம்பந்தமாகவோ எந்தவித ஆதாரப்பூ ஆதாரபூர்வமான ஹதீஸும் வரவில்லை. இன்னும் அல் ஹாஃபில் இப்னு இஸ்மாயில் அல் ஹரவியும் இதே நிலைப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. இப்போ இதில் வந்து பிதாத்தான விஷயங்கள் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா, முதலாவதாக ஸலாத்துல் அஸ்ஸலாத்து ராயிப், அதாவது ராயிப் அப்படின்ற தொழுகையை சொல்கிறாங்க. இந்த தொழுகை வந்து வெறுக்கத்தக்க ஒரு பிதாத்தான தொழுகையாகும். இன்னும் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவங்க வந்து கூறு கூறுகிறார்கள், அர்-ராயிப் தொழுகையை பொறுத்தவரை பொறுத்தவரை அது எந்தவித அடிப்படையும் கிடையா கிடையாது. அது மட்டுமின்றி அது ஒரு பிதாத்தாகும். இன்னும் அந்த தொழுகையை தனியாகவோ அல்லது கூட்டாகவோ நின்று தொழுவதும் விரும்பத்தக்கதல்ல. அப்போது மற்ற மாதங்கள், அதாவது ரமதான் மாதங்கள், இந்த மாதிரி மாதங்களில் தான் அல்லாஹ் நீங்கள் இந்த தொழுகை தொழுவுங்க, இதுக்கு இந்த சிறப்பு இருக்குது, இந்த நன்மை இருக்குதுன்னு சொல்கிறானே தவிர இந்த ரஜப் மாதத்தில் எந்த ஒரு தொழுகையும் அல்லாஹ் குறிப்பிடலை. இரண்டாவதாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ரஜப் மாதத்தில் நோன்பை கொண்டோ அல்லது இஃதிகாஃப் இருப்பதை கொண்டோ சிறப்பிப்பது. சில மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரஜப் மாதத்தை நோன்பை கொண்டும் அல்ல அல்லது இஃதிகாஃபை கொண்டும் சிறப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இது வந்து பல பலவீ ப பல பலவீனமான ஹதீஸின் அடிப்படையிலும் இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸின் அடிப்படையிலும் தான் அவங்க அந்த நோன்பை நோக்கிறது, ஏத்திகாஃப் இருப்பது, இந்த போ இதே போன்ற செயல்களை செய்கிறாங்க. இன்னும் இமாம் இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் கூறுகிறார்கள், ரஜப் மற்றும் ஷாபான் மாதங்களில் நோன்பை கொண்டோ அல்லது இஅ்திகாஃபை கொண்டோ சிறப்பிப்பது சம்பந்தமாக ரசூல்லாவை தொட்டோ அல்லது சஹாபாக்களை தொட்டோ எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதத்தில் எந்த ஒரு நோன்பு நோக்கணும், அந்த நோன்புக்கு இந்த சிறப்பு இருக்குது அப்படின்ட்டு அல்லாஹ் அல்லாஹும் தூதரும் நமக்கு கற்றுத்தரலை. இன்னும் குறிப்பாக நம்ம இதில் எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது மற்ற மாதங்கள் நம்ம நோற்போம்ல, சுன்னத்தான நோன்பு நோன்பாக இருக்கட்டும், ரசூல்லா நம்மளுக்கு காட்டி தந்த நோன்புலாம் நோக்கும் போது அந்த மாதிரி நோன்பு இந்த மாதத்துல நோத்துக்கலாம். ஆனால் இந்த மாதத்தில் நோன்பு நோற்றால் இதற்கு சிறப்பான நன்மை உண்டு அப்படின்னு சொல்லி நோன்பு நோக்கிறது தான் தவறான ஒன்றாக இருக்குது. மூன்றாவதாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, மேராஜ் தினத்தை அடிப்படையாக கொண்டு விழா கொண்டாடுதல். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவிலிருந்து அக்ஸாவை அக்ஸா வரை இரவோடு இரவாக சென்ற ஒரு பயணத்துக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம், மேராஜ்னு சொல்லுவோம். அப்போ இதில் வந்து அல்லாஹ் அவர்களை ஏழா ஏழாவது வானத்திற்கு உயர்த்தியது ரசுல்லா அல்லாஹுக்கு அல்லாஹ் வந்து ரசுல்லாவுக்கு கொடுத்த ஒரு அற்புதமாக இருக்குது. அப்போ இதை வந்து இந்த தினத்தை ஞாபகப்படுத்தும் விதமாக சில நாடுகளில் ரஜப் மாதத்தின் ஏ இருபத்தி ஏழாம் நாளை வெளிநாட்டிலலாம் கொண்டாடக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. ஏன்னா ரசுல்லா வந்து அந்த நாளில் தான் மேராஜ் பயணம் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இமாம் இப்னு தைமியா ரஹ்மஹுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், மேராஜ் நிற மேராஜ் நிகழ்வு ரஜப் மாதத்திலோ அல்லது அதன் பத்திலோ அதது அல்லது அதிலே குறிப்பிட்ட ஒரு தினத்திலோ நடைபெற்றது என்பதற்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இன்னும் மாறாக இது சம்பந்தமாக வரக்கூடிய அறிவிப்பாளர்களும் துண்டிக்கப்பட்ட துண்டிக்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவைகளை கொண்டு நல்ல ஒரு முடிவை எடுக்கவும் முடியாது. இன்னும் மேராஜ் இரவு என்பது என்று எண்ணிக்கொண்டிருக்கும் இரவில் நின்று வணங்குவதை கொண்டோ அல்லது வேறு விஷயங்களை கொண்டோ அந்த இரவை சிறப்பிப்பது என்பது முஸ்லிம்களுக்கு ஆகமாக்கப்படவில்லை. அப்போது இதில் வந்து நம்மளுக்கு அறிவிப்பாளர் தொடர் துண்டிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஹதீஸை நம்ம வந்து முழுசாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அறிவிப்பாளர் தொடர் ரொம்ப முக்கியம். அப்போ இந்த ஹதீஸ்லலாம் அறிவிப்பாளர் தொடர் வந்து துண்டிக்கப்பட்டிருக்கனால இந்த மேராஜ் பயணம் ரசூல்லா எந்த தினத்தில் போனாங்க, எந்த மாதத்தில் போனாங்க அப்படின்றதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படின்ட்டு இந்த இமாம் சொல்லக்கூடியவர்களாக இருக்காங்க. நான்காவது எடுத்துக்கிட்டோம்னா ரஜப் மாதத்தில் அறுத்து பலியிடுதல். இதற்கு அல் அத்தீரா அல்லது அர் ரஜபியா அப்படின்ட்டு பெயர் இருக்குது. இந்த அல் அத்தீரா அப்படின்னா ரஜப் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள் இருக்கலாம். அந்த பத்து நாட்களில் ஒரு சிலைகளுக்கு அறுத்து பலியிடுறதுக்கு தான் இந்த அல் அத்தீரா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இந்த இவை ஜாஹிலியா காலத்தின் செயல்பாடாகும். அவர்களில் சிலர் ஒரு விஷயத்தில் வேண்டினால் அந்த வேண்டுதல் நிறைவேற்றப்பட்டால் தனது செம்பரி ஆடுகளை இப்படி, அதாவது இப்படி இப்படி நான் ரஜப்ல வந்து அறுத்து பலியிடுவேன் அப்படின்னு சொல்லி நேர்ச்சை செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க. அப்போ இந்த மாதத்துல அல்லாஹ் அ- எதுக்குமே அழுத் அறுத்து பலியிட சொல்லலை நம்மளுக்கு. ஆஹ் நம்மளுக்கு ஆஹ் இந்த மாதிரி ஒரு விஷயத்த அல்லாஹ் ஏவிருக்கான் அப்படின்னா அது வந்து எந்த மாசத்துல? துல்ஹஜ் மாசத்துல மட்டும்தான். இந்த ரஜப் மாசத்துல எந்த ஒரு அறுத்து பலியிடுதலையும் அல்லாஹ் நமக்கு ஏவலை. அப்போ இந்த மாசத்துல அறுத்து பலியிடுவது அப்படின்றது தடுக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருக்குது. இது அதை பற்றி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இனி தலைக்குட்டியை பலியிடும் அறியாமை கால செய்கையும் இல்லை, ரஜப் மாதத்தின் முதல் பத்து நாட்களில் பிராணிகளை பலியிடுவதும் இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது புகாரியில் ஐயாயிரத்தி நானூற்றி எழுபத்தி மூணாவது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அப்போது இந்த இந்த ரஜப் மாதத்துல முதல் பத்துல பலியிடுவது அப்படின்றது ரசூல்லா அப்போதே தடுத்துட்டாங்க. ஆனா இப்போ வர என்ன பண்றாங்க, நிறைய மக்கள் அதை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ இது வந்து ஒரு பிதத்தான விஷயமாக இருக்குது. அஞ்சாவதாக நம்ம பார்த்தோம்னா ரஜப் மாதத்துல உம்ரா செய்யறது. இந்த மாதத்துல நிறைய மக்கள் என்ன பண்றாங்கன்னா, அல்லாஹ் அந்த மாதத்துல அதிகமான சிறப்பா சிறப்பான நன்மைகளை தரான் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு எதிர்பார்த்து என்ன பண்றாங்க, உம்ரா செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஆனா இந்த மாதத்துல அப்படி எந்த ஒரு கட்டளையும் அல்லாஹ் தரல, ரசூல்லாவும் நம்மளுக்கு காட்டி தரல. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் இந்த மாதத்துல அதுக்குன்னு உம்ரா செய்ததும் கிடையாது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் ரஜபில் உம்ரா செய்தது இல்லை. அப்போ இப்படி தடுத்த விஷயத்திலேருந்து நம்ம தவிர்த்து கொள்ளணும். ஆறாவதாக எடுத்தோம்னா இந்த மாச இந்த மாதத்துல நிறைய விஷயங்கள், அதாவது நிறைய பெரிய விஷயங்கள் நிகழ்ந்ததாக சொல்றாங்க. அப்படி நிகழ்ந்திருக்குதான்னு நம்ம பார்த்தோம்னா அதற்கு ஆதாரபூர்வமாக எந்த ஒரு ஹதீஸுமே இல்லை. இப்போ இந்த மாசத்துல ரசூல்லா வந்து ரஜப் ஒன்னாம் தேதி பிறந்தாங்க. அதே மாதிரி அவங்க அவங்களுக்கு இருபத்தி ஏழாம் தேதி பட்டம், அதாவது பட்டம் நபி பட்டம் கொடுக்கப்பட்டு இருக்கு அப்படின்ட்டுலாம் சொல்றாங்க. சிலர் வந்து இருபத்தி இருபத்தி ஐந்தாம் தேதின்னு சொல்றாங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ரசூல்லாக்கு இப்படி கொடுத்ததா எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அதே மாதிரி நபி வந்து ரஜப் ஒன்னாம் தேதி தான் பிறந்தாங்க அப்படின்றதுக்கும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அப்போ இந்த ரஜப் மாதத்தை அல்லாஹ் புனிதமிக்க மாதங்கள்ல ஒன்றாக ஆக்கியிருக்கானே தவிர அல்லாஹும் ரசூலும் இதுல எந்த ஒரு எந்த ஒரு சிறப்பான செயல்களையும் செய்வதற்கு நம்மளுக்கு கட்டளை இடலை. இது வந்து பிதாத்தான விஷயம் அப்படின்ட்டு நிறைய பேர் அறியாமையே செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. எனவே அல்லாஹ் இப்படிப்பட்ட பிதாத்தான விஷயங்களை விட்டு நம்மை தவிர நம்மை ஒதுக்கி வைப்பானாக என்று கூறியவளாக எனது உரையை முடித்து முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.